Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நான் ஆடிப்பட்டத்தில் என்ன விதை ஊனியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க, டைம் இருந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை பாருங்கள். காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூல் அனுப்பியாச்சு. காலையில் இட்லி தக்காளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். வச்சு பசங்களும் சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக அடுத்த வேலை இருந்ததெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது மாடியில் போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்று ஆடி மாதம் ஒன்று ரெண்டு தேதியிலேயே நான் அந்த விதைகள்லாம் போட்டதுனால நல்லாவே செடியெல்லாம் முளைச்சி நல்லா வளர்ந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாலஞ்சு விதை தான் இருந்துச்சு, அதான் போட்டேன். நல்லா சூப்பராகவே முளைச்சிருக்கு. நம்ம வீடியோவில் hair care routine, hair style, hair pack இதுதான் பார்த்துருப்பீங்க. விலாகாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா பாருங்கள். ஸ்கூல் டேஸ்லலாம் எனக்கு ஹேர் நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் இருக்கும். இப்போ எல்லாம் கொட்டி போச்சு. இப்போ ஒன் இயராக தான் நான் ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். இப்போ தான் கொஞ்சம் ஹேர் லாஸ் இல்லாமல் முடி நல்லா இருக்குது. கிராமத்தில் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டெல்லாம் வீடியோ எடுத்து போட்டோம்னா உடனே பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்தாலே தப்பாக சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தெரியாமல் வீட்டிலையே என்ன எடுத்து கவர் பண்ண முடியுமோ அதான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம எப்படி தான் இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமாக சொல்ல தான் செய்கிறாங்க. அதுக்கு என்ன இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. அவரை செடி, பரங்கி, சொரக்காய் விதை, இது மூணும் தான் சொர விதை. இது மூணும் ந- நல்லாவே முளைச்சி வளர்ந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு விதைகள் சேர்த்து போட்டு வச்சுருந்தேன். நல்லாவே முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு ஒரு கொடியாக நல்லா வளர்ந்துருச்சு. இனிமேல் அதுக்கு ஒரு குச்சி வச்சு அதில் கட்டி விட்டோம்னா அதில் படர்ந்துக்கும். பரங்கி செடியுமே நல்லா வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அடுத்தது இந்த முல்லை செடியில் வந்து ஒரு கிளைய மட்டும் எடுத்து மண்ணில் வச்சுருக்கேன். அது எப்படி நல்லா துளிர்விட்டு வளர்ந்து வருதா பதியம் போட்டிருக்கேன். அது எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். அது மேலே மண் வச்சு அந்த கிளைய வச்சு அது மேலே கல் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே எடுத்துக்கிட்டு வராமல் இருக்க பார்ப்போம் அது எப்படி வருது அப்படிங்கிறத. அடுத்தது ஜாதி மல்லி பெரிய செடி, பழைய செடி இருந்தது, நல்லா கட்டையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு அது பட்டு போயிடுச்சு, காஞ்சிருச்சு. அதனால் இப்போ புதுசாக ஒரு செடி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ தான் கிளைகள்லாம் வருது, நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. இந்த ரோஸ்மெரி அன்னைக்கு ஹேர் பேக்கு கட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு குச்சி எடுத்து இதில் ஊனி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு கிளையை மட்டும் அது சூப்பராக துளுத்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அடுத்தது இந்த திராட்சையில் ஒரு நாலஞ்சு கொத்து பத்து கொத்து இவ்வளோ தான் காய்க்கிது ஃப்ரெண்ட்ஸ். நிறையாவெல்லாம் காய்க்க மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கையில் பாருங்கள், நிறையா பிஞ்சு விட்டுருக்கு. தெரியுதான்னு தெரியலை, பாருங்கள் சூப்பராகவே காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் முருங்கை. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல்னால் ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டேன். வடித்தாச்சு. மட்டன் மட்டன் குழம்பு கொஞ்சம் சுக்கா தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வறுத்து பொடி பண்ணி மசாலாவெல்லாம் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதான் சுக்கா செய்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி தான் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அவ்வளோதான், சமையல் முடிஞ்சிருச்சு. Okay friends, bye. இதுவரையும் நம்மளோட வீடியோவை பார்த்தவங்களுக்கு பொறுமையாக ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.